வணக்கம் செல்ல குட்டிகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சாந்தி சரவணன். இன்றைக்கி நாம் கரடி டாக்டர் என்ற புத்தகத்தில் கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதியிருக்காருல, அதிலிருந்து செல்ஃபி எடுத்த பூனைக்குட்டி மியா மியா அந்த கதையை தான் நம்ம கேட்க போகிறோம். வீடு ஃபுல்லாக தோரணம் எல்லாம் இருக்குது. எல்லா தோரணம் மட்டும் இல்லை, பூவெல்லாம் அலங்காரம் செஞ்சுருக்காங்க. எல்லாரும் பார்க்கும்போது அப்படியே கண்ணை கவரும் விதமாக அந்த வீடு மினு மினு மினுன்னு மின்னிட்டுருக்கு. மியா பூனையின் அக்கா பூனைக்கு தான் நாளைக்கு திருமணம். எல்லா உறவினர்களும் நண்பர்களும் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் மசாலா பால் கொடுத்துட்ருக்காங்க. வயதான பூனைலாம் இருக்காங்களே, நம்ம வீட்டில் பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களே, அது மாதிரி இப்போ இருக்கிற சின்ன பசங்கள்லாம் நம்ம பேச்சை கவனிக்கிறதே இல்லை. அவங்க நடுவில் நடுவில் பேசிகிட்டே இருக்காங்க. பெரியவங்க இப்போ டிங் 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 அப்படின்னு மெசேஜ் வந்துட்டுருக்கு. அதை குறுஞ்செய்தி வந்ததுன்னே எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியவங்க பேசினா கேட்கவே மாட்டேங்குது, எல்லாமே வந்து இப்படி செல்ஃபோனை வச்சுட்ருக்காங்களே அப்படின்னு பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்க? மியா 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 அப்படின்னு பூனை லாங்குவேஜில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த தலைமுறைக்கு ஃபோன் மட்டுமே போதும் போல் இருக்குது அப்படின்னு வருத்தமாக சொல்லியபடி வயதான பூனை வந்து அப்படியே நகர்ந்து போகுது. மியாவுக்கு வருத்தமாயிடுச்சு. என்ன நம்ம பாட்டி பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சி அதுவும் மியா மியா அப்படின்னு சொல்லிச்சு. அது மட்டும் என்ன செய்ய முடியும்? விருந்து ஏற்பாடெல்லாம் தயாராச்சு. மியாவின் அம்மாவும் அப்பாவும் எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் எல்லாரும் வாழை இலையில விருந்து பரிமாறப்பட்டுச்சு. அந்த விருந்தை விருப்பத்தோட செல்ஃபியை தான் எடுக்கிறாங்களே தவிர ஒருத்தருமே வந்து அந்த சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதாவே தெரியல. சாயங்காலம் வரவேற்பு, அந்த இசை நிகழ்ச்சியும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. திருமண வரவேற்புக்கு முக்கிய விருந்தினராக யார் வராங்க தெரியுமா? மேஜர் பூனை தான் குடும்பத்தோட வராங்க. மியாவின் பெற்றோர்கள் எல்லாம் ஓடோடி அவங்கள வரவேற்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க கூடவே ஒரு குட்டி பூனையும் வந்துச்சு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த விருந்தினரோட வந்தவங்க அந்த எல்லாரும் போயிட்டு செல்ஃபி எடுக்கிறாங்க. நான் நீன்னு போட்டி போடுறாங்க. யாருமே இந்த குட்டி பூனையை கவனிக்கவே தவறிடுறாங்க. கூட்டத்தை சமாளிக்க முடியாதப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த குட்டி பூனை வழி தவறி கிச்சனுக்குள்ளே போயிடுது. ஒவ்வொருவரும் செல்ஃபி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. முடிக்க அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. யாருக்குமே இந்த குட்டி பூனை ஞாபகமே வரல. மிஸ்ஸி மிஸ்ஸி அப்படின்னு குரல் கொடுக்குறாங்க. இதெல்லாம் முடிச்சப்புறம் அதுதான் அங்கே இல்லையே. அப்போது ஐயோ, அழகான பூனை குட்டியாச்சே, எங்கே இருக்குது, அதுக்குள்ளே எங்கே போச்சு அப்படின்னு ஒரு பூனை இன்னொரு பூனையோட கேட்டுக்கிட்டே இருக்குது. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இங்கே பார்த்தேன், அதுக்குள்ளே எங்கே போச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூனை சொல்லுது. இப்படி பல பூனையும் மியா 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 அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கு. ஒரு சில பூனை என்ன பண்ணுதுன்னா அந்த குட்டியை தேடிட்டு போகுது. திருமண வரவேற்பு வேற பரபரப்பாக நடந்துட்டுருக்கு. இந்த மியாவும் இங்கேயும் அங்கேயும் தேடிட்டு இருக்கு. எப்படி தேடுது? மியா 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 அப்படின்னு. சமையலை தாண்டி கழிவறை செல்ற வழி இருக்குல்ல, அங்கே போகும்போது கொட்டாயிலிருந்து தண்ணியில் காலை வழுக்கி இந்த சின்ன பூனை விழுந்துட்டுருக்கு. அதுவும் எங்கே அந்த பள்ளத்தில் விழுந்துட்டுருக்கு. பள்ளத்துலேருந்து அந்த சத்தம் போட்டிருக்கு. ஆனால் யாருக்குமே கேட்கல. பல முறை முயற்சி பண்ணாலும் அந்த பள்ளத்தை விட்டு வெளியே வர முடியல. மியா சமையலறை பக்கம் தாண்டி கழிவறை பக்கமாக போச்சு பாரு. மெல்லமாக மியா மியா அப்படின்னு அந்த முனகல் சத்தம் கேட்குது. காது அப்படியே ரொம்ப கூர்மையாக பார்க்குது. கூர்மையாக வச்சுட்டு இடது பக்கமாக பார்க்கும்போது அந்த சத்தம் அந்த இடது பக்கத்துல இருந்தா வருது. மியாவ், மியாவ். சட்டுன்னு திரும்பி பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த சின்ன குழிக்குள்ள அந்த அழகிய பூனை விழுந்துட்டு இருக்கு. மியாவும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யுது. ஆனால் அந்த குட்டியை வெளியே எடுக்கவே முடியல. உடனே வெளியே வந்து உதவி காலில் கூப்பிடுது, மியா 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 அப்படின்னு. எல்லாரும் வாங்க வாங்க, அந்த பூனைக்குட்டி குழிக்குள்ள விழுந்திருக்கு அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லுது. எல்லாரும் ஓடி வராங்க. அடடா, குழி கொஞ்சம் ரொம்ப ஆழமா இருக்கே அப்படின்னு சொன்னோடனே மற்றவங்கெல்லாம் செல்போனில் படம் பிடிக்கவும் முகநூலில் பகிரவும் ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் அந்த குட்டியை காப்பாற்றணுன்ற எண்ணமே வரல. காற்று வேற பற்றாக்குறை ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் வந்துட்டாங்கல்ல. மியாவுக்கு கோபம் வந்துடுச்சு. எல்லாரையும் ஒரு முறை பார்த்துச்சு. ஒரு சின்ன புண்ணக்குட்டி குழியில விழுந்து பயந்து கத்திக்கிட்டு இருக்கு. அதை காப்பாற்ற செய்யாம என்ன யோசனை பண்ணணும்னு யோசிக்காம எல்லாம் சேர்ந்து படம் பிடிச்சிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கு தவறுன்னு தெரியலையா? இதுதான் உங்க வேலையா அப்படின்னு சத்தமா மியாவ் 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 அப்படின்னு கோவமா கேட்குது. எல்லா பூனையும் அப்படியே தலையை கவுந்துருச்சு. ஒரு சின்ன தவத்தை அவங்க செஞ்ச தவறு அப்படிங்கிறது உணர்ந்துட்டாங்க. உதவி செய்ய ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் வழி விடுங்க, அந்த குட்டிக்கு காற்று வேணும் அப்படின்னு சொல்லிச்சு ஒரு பூனை. அதுக்குள்ளே பெரிய கொம்பு எடுத்துட்டு இன்னொரு பூனை வந்து குழிக்குள்ளே இறங்கி எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பூனையை வழுக்கி விடாமல் மேலே எடுக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. மேலேருந்து இந்த மியா பூனை என்ன சொல்லுது, உன்னால் முடியும், பயப்படாம முயற்சி செய், உன்னால் முடியும் முடியும் அப்படின்னு. மியாவின் பேச்சை கேட்டு மிஸ்ஸி குட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதை கொம்பை கெட்டியாக பிடிச்சி பயப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி அப்படியே வந்துடுச்சு. அதுக்குள்ளே யாருமே சிரமப்படாமல் பத்திரமா அந்த குட்டியை மேலே எடுத்துடுறாங்க. என் குட்டி குழியில் விழுந்ததுக்கு நானும் ஒரு காரணம். செல்ஃபி மோகத்தில் நாங்கள் எல்லாம் எங்கள் குட்டியை கவனிக்காமல் விட்டுட்டோம். அது இங்கே வந்து மாட்டிக்கிச்சு. எந்த பொருளையும் அளவோடு பயன்படுத்தணும், அது சில சமயம் அவசியத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு நான் உணர்ந்துக்கிட்டேன். இனி விழாவுக்கு செல்லும்போது கவனமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மியா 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 அப்படின்னு சொல்லுச்சு. இதை உணர்த்திய மியாவுக்கு நன்றி. என் குட்டியை காப்பாற்றி உதவிய உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு மிஸ்ஸியின் அப்பா சொல்கிறாங்க. சரி சரி, விருந்து தயாராகிடுச்சு, எல்லாரும் வாங்க அப்படின்றாங்க மியாவின் அம்மா. அந்த விருந்தில் யாருமே செல்ஃபோன் பயன்படுத்தலை. விருந்தை மட்டுமே சந்தோஷமாக எல்லாரும் சாப்பிட்டாங்க. எப்படி சாப்பிட்டாங்க?
மியா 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 மியா. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணன் அத்தை. பாய்.